பையன் வந்துட்டு இந்த பொம்பளை பசங்க எல்லாம் கெடுத்து வச்சு இன்னொருத்தி சொல்றா, அது பெரம்பலூர் காரி. அப்ப யாருக்கு வேற கேட்டேன் நான். அம்மா சத்தியமா பெரம்பலூர் கமல்ஹாசன் கட்சியிலேருந்து விஜய் கட்சிக்கு போயிருக்கா. ஆளு கொஞ்சம் அதுல சொல்லுவாங்க லேடிஸ்லாம் பூசணா மாதிரி இருக்குமா அப்படித்தானே சொல்லுவீங்க. எனக்கு தெரியுமா, நான் ரெண்டு பொன் குழந்தை பெற்றிருக்கிறேன். என் பெரிய பேரன் பிளஸ் ஒன் படிக்கிறான். பார்க்கறதுக்கு தெரியல, இல்ல இதே தான் என் பொண்டாட்டின்னு சொல்றா. அவ சொல்றா, எங்க வீட்டுக்காரரை விட விஜய் தான் எனக்கு பிடிக்கும். போ பையன் ஒரு பங்களாக்கு போ, பெரிய வீடு தான், நிறைய ரூம் இருக்குது, படுத்துக்க. நாங்கள வேணாம், நாங்கள வேணாம். பாட்டு வேற பச்சை.
வணக்கம் மக்களே. இப்ப இந்த வீடியோ நீங்களும் பார்த்திருப்பீங்க. நான் எதை பத்தி பேச போறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த ஆளு ஒரு பெண்ணை எவ்வளவு தரக்குறைவா பேசக்கூடாதோ அவ்வளவும் பேசியிருக்காரு. எப்படி கமலஹாசன் கட்சியில இருந்து விஜய் கட்சிக்கு போயிருக்காரா? கமலஹாசனே வேற கட்சிக்கு போயிட்டாருங்க. இது என்ன புதுசா? ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு போறது புதுசா? இங்க விஷயம் அது இல்ல. பெண்களை இவ்வளவு இழிவா தரக்குறைவா பேசுறதுக்கு நீ யாரு? உனக்கு யாரு இந்த அதிகாரத்தை கொடுத்தாங்க? கூட அந்த ஸ்டேஜ்ல அத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்க, அத்தனை ஆண்கள். அந்த ஆண்கள் எத்தனை பேருக்கு அம்மா இல்லையா, பொண்டாட்டி இல்லையா, பொம்பளை பசங்க இல்லையா? எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு கை தட்டிட்டு இருக்காங்கங்க. பாக்குறதுக்கு ரொம்ப கன்றாவியா இருக்கு. பெண்ணோட பிறப்புறுப்ப உபயோகப்படுத்துறாரு. உன்னோட கோபத்தை வெளிப்படுத்துறதுக்கு நீ ஒரு பெண்ணோட பிறப்புறுப்பை வச்சுதான் கெட்ட வார்த்தை பேசுறியா? ஏன் ஆண்கள் எல்லாம் உட்காந்துருக்கீங்க, ஆண்களோட உறுப்பை வச்சு பேசுங்களேன். அது என்னங்க பெண்கள்னா உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா, அவ்வளவு இழிவு பூசினா மாதிரி இருக்கா? எப்படி நீ என்ன கட்சி மீட்டிங் பேசுறியா இல்ல வேற ஏதாவது பேசுறியா? ஒரு பொம்பளை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி தான் நீ வந்து ஓட்டு வாங்கணுமா? ஒரு தலைவனை பிடிச்சிருந்ததுன்னா ஆம்பளை என்னங்க, பொம்பளை என்னங்க? பொம்பளைக்கு விஜய் பிடிச்சிருந்தா அவனோட ரூம்ல போய் படுக்கணுமா? சரி, உங்க தலைவரை பிடிச்ச பொம்பளைங்க எல்லாம் ஏன் உங்க கட்சியில பொண்ணுங்களே இல்லையா? பொம்பளைங்க இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் எந்த பங்களாவுக்கு கூட்டிட்டு போறீங்க? எந்த பங்களால வந்து படுத்துட்டு ஓட்டு போடுறாங்க? அப்போ ஒரு தலைவனை பிடிக்கணும்னா ஆண்களுக்கு தான் பிடிக்கணும். ஆண்களுக்கு பிடிச்சிட்டா அது ஜென்யூன். பெண்களுக்கு பிடிச்சிட்டா தவறான தொழில் பண்ணணுமா? தவறா போய் படுக்கணுமா அந்த ரூம்ல, பங்களால? என்னங்க பேச்சு இது? ஒரு ஜனநாயக நாட்டுல என்ன பேசிட்டு இருக்காரு இவரு? நான் பேர் என்ன? கிருஷ்ணமூர்த்தி. இத பார்த்துட்டு எப்படிங்க எல்லாரும் பொறுமையா இருக்கீங்க? எனக்கு புரியல. இந்த அதிகாரம், இந்த திமிர்லாம் எங்க இருந்து வந்தது? உன் பின்னாடி ஒரு பெரிய கட்சி இருக்கு, படைபலம் இருக்குன்னா நாளைக்கே போலீஸ் டிபார்ட்மெண்ட் யார் வாயை திறந்து இப்படி பேசினாலும் தூக்கி உள்ள வச்சிடலாம்னா ஆளும் கட்சியோட திமிரா? இது என்ன பேச்சு? உடனே இப்ப வருவாங்க கீழே எல்லாரும் டிவி சப்போர்ட் பண்ணி வந்துட்டா தேனா மூணா அவளே இவளேன்னு. ஐயோ, என்னையா பேசுறீங்க? இது வந்து ஜனநாயக நாடு. இங்க எல்லாருக்கும் எல்லாருக்கும் அவங்களுக்கு பிடிச்ச தலைவருக்கு ஓட் பண்ற உரிமை, சப்போர்ட் பண்ற உரிமை இருக்கு. நீயும் நானும் அண்ணன் தம்பியா இருந்தாலும் நண்பனா இருந்தாலும் நீ போடுற யாருக்கு ஓட்டு போட்டாலும் நான் அதை கேட்க கூடாது, நான் யாருக்கு ஓட்டு போட்டாலும் நீ அதை கேட்க கூடாது. நம்மளோட பாண்டிங்ல எந்த விரிசலும் விடக்கூடாது.
ஏன்னா இது வந்து அவங்களுடைய உரிமை, அவங்களுடைய திங்கிங், தாட் ப்ராசஸ் எல்லாமே ஒவ்வொருத்தருக்கும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லை. உன் கட்சிக்காக என்ன நீ கடிஞ்சிக்கிறதும் என் கட்சிக்காக உன்னை கடிஞ்சிக்கிறதும் தவறு. நாங்க சாதாரண மக்கள். நீ வந்து ஒரு கட்சி, நீ அந்த கட்சிக்கு ஜால்ரா போட்டு வாங்கி திங்கிறவன், அதனால நீ பேசுவ. அதுக்காக எங்களை பேசுற உரிமை உனக்கு யார் கொடுத்தாங்க? இது வந்து எவ்வளவு ஒரு தவறான ஒரு செயல். ஒரு பெண் ஒரு வந்து ஒரு பொது மேடையில உனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்குன்னு வந்து சொல்லியிருக்கீங்க. அந்த பொம்பளை பிள்ளைங்க இந்த வீடியோ பார்க்காதா? பார்க்கும்போது அவங்களுக்கு அருவருப்பா இருக்காதா? ஒரு பொண்ணை வந்து அந்த கட்சியில நாங்க போனா வந்த அவ ஈவ பூசின மாதிரி இருக்கா? என்ன பேச முயற்சி பண்றீங்க நீங்க? என்ன பேச ட்ரை பண்றீங்க? விஜய் கட்சியில இருக்க பெண்கள் எல்லாம் என்னவா சித்தரிக்க நீங்க பாக்குறீங்க? நான் சொல்றேன், நான் விஜய் கட்சி ஆதரவாளர் தான். இது சொல்றதுக்கு எனக்கு எந்த பயமும் இல்ல. இன்னைக்கு சொல்றேன், ஓப்பனா சொல்றேன். நான் வந்து ஜல்லிக்கட்டு ப்ரொடெக்ட்ல இருந்து இருந்திருக்கேன். அப்ப என்ன விஜய் கட்சியில இருந்தாரு, நாட்டுக்காக வந்திருக்கேன்ல. தூத்துக்குடி சிலை துப்பாக்கி சூட்டுக்கு குரல் கொடுத்திருக்கேன். அப்ப நான் எந்த கட்சியில இருந்தேன்? அப்ப நான் நாட்டுக்கு ஒரு ஒரு பொது விஷயத்துக்கு வந்து நான் உணர்வுபூர்வமா கலந்துருக்கேன். எனக்கே எல்லா உரிமையும் இருக்கு. இன்னைக்கு நான் விஜய்க்கு சப்போர்ட் பண்றேன்னா உங்க உங்க ஆட்சி பிடிக்காம தானே. அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? ஒரு நல்ல ஆட்சி நல்ல கட்சினா என்ன பண்ணணும்? புதுசா வரவங்களுக்கு வழி விட்டு ஓகே மக்களுக்கு என்னவோ பிடிச்சிருக்குப்பா, சரி அஞ்சு வருஷம் பாப்போம் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு விட்டு வேடிக்கை பார்க்கணும். உங்ககிட்ட என்ன தவறு, எதனால மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடாம ஒதுங்குறாங்க, உங்களை வந்து எதுக்கு தூக்கி எறிகிறாங்கன்னு உணர்ந்து அடுத்த அஞ்சு வருஷத்துல நீங்க எலெக்ஷன்ல வந்து நில்லுங்க. ஏன் ஏடிஎம்கே தூக்கி போட்டு டிஎம்கேக்கு ஓட்டு போட்டாங்க? அப்ப ஏடிஎம்கே மோசமான கட்சியா? இப்ப டிஎம்கே தூக்கி போட்டு இன்னொருத்தருக்கு போட்டா அப்ப டிஎம்கே மோசம்னு நீங்களே சொல்லிக்கிறீங்களா? என்ன சொல்ல வரீங்க நீங்க? யாருக்கு யாரு பிடிக்குதோ ஓட்டு போடுறதுல என்னங்க தப்பு? எனக்கு ஒரு தலைவன் இவன் வந்தா நல்லது பண்ணுவான்னு நான் நம்புறேன், நான் ஓட்டு போடுறேன், இவ்வளவு தானேங்க. இதுக்கு எதுக்குங்க ஒரு ஒரு பொம்பளை இவ்வளவு அருவருப்பா அசிங்கமா பேசிதான் நீங்க வந்து இப்படி மேடையில வந்து மத்தவங்கள்ட்ட ஓட்டு, எப்ப எந்த பொம்பளை உங்களுக்கு ஓட்டு போடுவா? உண்மையா பொம்பளைங்க இந்த வீடியோ பாக்குற ஒரு பொம்பளை ஒத்த ஓட்டு உங்களுக்கு போட மாட்டா. ரொம்ப தப்பா இருக்கு, ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு. எனக்கு இப்போ இந்த அடையாறுல ஒரு வடநாட்டு பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணி கொலை பண்ணிட்டாங்க. அதுக்கு வந்து எல்லாரும் வருத்தப்படுறீங்க. அது கட்சி சார்ந்து இல்ல, எல்லாம் மூணு கட்சியில இருந்துமே கட்சிக்காரங்களா இருக்கட்டும், பொதுமக்களா இருக்கட்டும், ஆண்கள் பெண்கள் எல்லாரும் வருத்தப்படுறீங்கல்ல. ஒரு பொண்ணை வந்து இவ்வளவு கொடூரமா ரேப் பண்ணி கொண்டிருக்காங்கன்னு. வார்த்தையாலையும் ரேப் பண்றான், வார்த்தையால ரேப் பண்ணிட்டு இருக்கான் அந்த ஆளு. உடம்பால மட்டும்தான் ஒரு பொண்ணை வந்து அபியூஸ் பண்ண முடியுமா? வார்த்தைகளாலையும் அபியூஸ் பண்ண முடியுங்க. அதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. இதுக்கு ஏன் ஒருத்தர் கூடவா இல்ல ஒரு பொதுநல வழக்கு போடுறதுக்கு? கண்டதுக்கெல்லாம் பொதுநல வழக்கு போடுறீங்களேங்க. அது தப்பு இது தப்பு, நின்னா குத்தம் உட்காந்து குத்தம், அவர் அதை பேசிட்டாரு, இவர் இதை பண்ணிட்டாரு, நீங்க யூனிஃபார்ம் கலங்கப்படுத்திட்டீங்க. எத்தனை வழக்குகள்? சமுதாயத்து மேல அக்கறை இருக்கிறவங்க எவ்வளவு ஆயிரம் பேர் இருக்கீங்க பொதுநல வழக்கு போட. இந்த ஆள் மேல வழக்கு போட உங்க யாருக்குமே முடியலையா? பயப்படுறீங்களா? நான் போடுறேங்க, இந்த ஆள் மேல பொதுநல வழக்கு நான் நான் பதிவு பண்றேன். இது வந்து ரொம்ப தவறு. இந்த மாதிரி பெண்களை இழிவுபடுத்துறது ரொம்ப தவறு. நான் பொதுநல வழக்கு போடுறேன். எத்தனை வக்கீல் எனக்கு ஆதரவு கொடுக்குறீங்களோ டிஎம் பண்ணுங்க.
கண்டிப்பா இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும். இந்த ஆள் ஒரு மன்னிப்பு வீடியோ போடணுங்க. இதுக்கு முன்னாடி இப்படிதாங்க பேசுறாங்க, இஷ்டத்துக்கு பேசுறாங்க. ஆயிரம் ரூபாய் வாங்கினியா, பவுடர் பூசுனியா, பொம்பளைங்கன்னா எவ்வளவு இழுக்காருங்க. சர்வாதிகார ஆட்சிங்க, சர்வாதிகாரம். இதுல வாங்கி திங்கிற நன்மை அடைகிற ஆண்கள் தான் வந்து கடைசி வரைக்கும் கூவிட்டு இருப்பாங்க டிஎம்கே டிஎம்கேன்னு. பெண்கள் யாருக்கும் இஷ்டம் இல்ல. அப்ப பெண்கள் வந்து இன்னொருத்தரை தேர்வு செய்யறோம்னா உங்களுக்கு ஏன் வலிக்குது? ஏன் அவளை தே ஒரு பெண்ணை வந்து கடைசி ஆயுதம் ஒரு ஆணுக்கு, அவளை அடிப்பணிய வைக்கணும், அவளை கேவலப்படுத்தணும், வளர விடக்கூடாதுன்னா அவ தப்பானவ, அவ தவறானவ இப்படின்னு நீங்க அடிமைப்படுத்துவீங்க. நான் சமூகம் ஒட்டு மொத்தத்தையும் பேசல, இந்த மாதிரி கேடு கேட்டத்தனமா பேசுறவங்கள தான் நான் பேசுறேன். உங்களோட கடைசி ஆயுதம் பெண்களை வந்து கொச்சைப்படுத்துறதா. பெண்களோட ஒட்டுமொத்த ஓட்டு விஜய்க்கு தான். காலில் வந்து ஒவ்வொரு வீடு விட காலில் விழுந்து விஜய்க்காக நான் ஓட்டு கேட்பேன். இப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத உங்களோட ஆட்சி எங்களுக்கு வேண்டாம். தயவு செய்து கிளம்புங்க. தயவு செய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நிறைய வக்கீல்ஸ் இருப்பீங்க, யாராவது வாங்க, முன் வாங்க, என் கூட துணையா நில்லுங்க. பொதுநல வழக்கு நான் போடுறேன், வாங்க பிளீஸ்.